Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை பாத்திரம்லாம் கை வலிக்க ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்ப்போம். அந்த மாதிரி தேய்க்காமல் ஈஸியாக எப்படி தேய்க்கலாம் அப்படின்றதுக்கான குட்டி குட்டி டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃப் லெமன் அளவுக்கு puli எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே. அது கூட பார்த்திங்கன்னா ஆஃப் லெமன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை, கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளோட பூஜை சாமானுக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரப்பர் கொஞ்சம் எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு லைட்டாக தொட்டுட்டு நீங்கள் தேய்ச்சாலே போதும், பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மா விளக்கு தான் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்க போகிறேன். இப்படி தான் இருக்குது. தேய்ச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப நேரம் கை வலிக்க கஷ்டப்பட்டு தேய்க்க வேணாம். லைட்டாக தொட்டுட்டு நீங்கள் அப்படியே தொடச்சி விட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்துடுது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்படி லைட்டாக தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு தெரியுது. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம இதுக்குன்னு தனியாக நம்ம எந்த பொடியும் வாங்காமல், பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்குன்னு சொல்லி எந்த பவுடரும் வாங்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சியே நம்ம ஈஸியாக இது மாதிரி வாஷ் பண்ணிடலாம். வீட்டில் puli எப்போவுமே இருக்கும், லெமன் கொஞ்சம், மைதா கோதுமை மாவு எப்போவுமே இருக்கும், கோதுமை மாவு கொஞ்சமாக சால்ட்டு, அவ்வளோதான். இது எல்லாமே நாலுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு குவான்டிட்டி மட்டும் பார்த்திங்கன்னா நம்மளோட பூஜை பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக தொட்டு தேய்ச்சாலே உங்களுக்கு ஈஸியாக கை வலிக்காமல் ஈஸியாக தேய்ச்சிடலாம். பாருங்கள், எல்லாமே தேய்ச்சிட்டேன். நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக விபூதியை மேலே பூசி விட்டுட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே மாறாமல் பள பளன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப்.